நீ அங்கு சென்றால் அவமரியாதையோடு தான் திரும்புவாய்.
மலையக மக்களின் பாரம்பரிய கலை வடிவங்களில் சிறப்பிடம் வகிக்கும் காமன் கூத்து கண்டி பன்வில கந்தகட்டிய கீழ்ப்பிரிவில் கடந்த சனிக்கிழமை இரவு முழுவதும் சிறப்பாக நடைபெற்றது. தோட்ட இளைஞர்களினால் காமன் கூத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்து இலங்கையின் பெருந்தோட்ட புறங்களுக்கு உரமாக தமது உழைப்பையும் உயிரையும் ஆகூதியாக்கி வரும் பாட்டாளி மக்களின் புராதன கலை வடிவமாக காமன் கூத்து விளங்குகின்றது. மன்மதன் ரதி தேவிக்கிடையிலான ஆழமான காதலையும் சர்வேஸ்வரனின் கோபத்தையும் கூத்து வடிவில் சித்தரிப்பதாக காமன் கூத்து திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
காதலரே என் கணவா.